சில சமயம் நாம கேட்கலாம், அது எப்படிங்க ஒரு அன்னம் வந்து பேசுமா, நீர்க்கோழி வந்து பேசுமான்னா? அந்த காலத்துல எல்லாமே பேசியிருக்கு. எல்லாமே பேசக்கூடிய சக்தி, பேசாம கூட விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய சக்தி இருந்திருக்கணும். இப்போ யானை நம்மளோட பேசுறது இல்லை, ஆனா அந்த பாகனை ஏதான்னு கேட்டானா ஊ ஊ ஊ அப்படியெல்லாம் சொல்றது இல்லை. அப்ப பேசலையா? முடியும், நாம முயற்சி செய்வதில்லை. ஆக இந்த சத்தியகாம ஜபலா கதையில எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, தந்தை பெயர் தெரியாது என்பதை தைரியமாக ஒரு பெண் சொல்லி, என் பெயரை உன் பெயரோடு இணைத்து கொண்டு போய் சொல், குரு ஏற்றுக்கொள்வார் அப்படின்னாக்கா அந்த குரு ஏற்றுக்கொண்டார். ஏன்னா அவ சொன்னது உண்மைங்கிறதுக்காக. உண்மைக்கு என்றுமே தாழ்வு தாழ்ச்சி வராது. அந்த நேரத்துல வேணா மூடி இருக்கலாம், ஆனா உண்மைக்கு அழிவு கிடையாது. அதை தவிர இவனுக்கு இயற்கையாகவே ஒரு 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 உந்துதல் இருக்கு. எதோட? இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது அவனுக்கு எல்லாமே புரிகிறது. நாலு திக்கும் கடவுள், ஆஹ் அப்புறம் இந்த வானம், கடல் எல்லாமே, கடைசியில உயிர் மூச்சு முதற்கொண்டு எல்லாம் இறைவன் தான். அந்த இறைவனுடைய இயக்கம் இருக்கிறதுனாலதான் எல்லாமே இயங்குகிறதுங்கிறது புரிஞ்சுன்னுட்டான். இறைவனை உணர்ந்துட்டா அப்புறம் அவன் பிரம்ம ஞானி தானே. ஆக இந்த கதையில நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னாக்க, ஒவ்வொன்றையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், இயற்கையை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டுங்கிறதான் அடிப்படையா நான் இதுல சொல்ல விரும்புறேன்.